நம்ம ஊர்ல எப்படி கறிக்காக கோழி பண்ண வைப்போமோ அதே மாதிரியே ஒரு சில வெளிநாடுகள்ல கறிக்காக பாம்பு பண்ண வைப்பாங்க. நீங்க இந்த வீடியோல பாக்குறது தான் பாம்பு பண்ணை. பாம்பு பண்ணைகள் வைக்கிறாங்கன்னா மொத்தமா நாலு காரணத்துக்காக பாம்பு பண்ணை வைப்பாங்க. ஒண்ணு வந்து அந்த பாம்போட விஷத்தை சேகரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி சேகரிக்கப்படக்கூடிய விஷத்தை வச்சு மருந்துகள் தயாரிப்பாங்க. இந்த மருந்துகள் பெரும்பாலும் இதே வகையை சேர்ந்த பாம்புகள் ஏதாவது கடிச்சிச்சுன்னா அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக இந்த மருந்துகளை பயன்படுத்துவாங்க. இந்த காரணத்துக்காக இந்த மாதிரி விஷத்தை சேகரிக்கிறதுக்காகவே பாம்பு பண்ணை அமைப்பாங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாம்புகளை பாதுகாத்து கிட்டத்தட்ட பூங்கா மாதிரியான ஒரு அமைப்புல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல பாம்புகளுக்கு தேவையான பாதுகாப்பும் கிடைக்கும், மக்களுக்கும் முறையான விழிப்புணர்வும் கிடைக்கும். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பாம்பு கிட்டயுமே விஷம் கிடையாது. உலகத்துல சுமாரா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து நாலாயிரம் வகையான பாம்பு இனங்கள் இருக்கு. அதாவது எண்ணிக்கை சொல்லல, வகை மட்டுமே இவ்வளவு இருக்குது. இந்த நாலாயிரம் இனம் பாம்புகள்ல ஆறுநூறுல இருந்து எழுநூறு பாம்பு இனங்கள் கிட்ட மட்டும்தான் விஷமே இருக்குது. மீதி இருக்கக்கூடிய மூவாயிரத்தி இருநூறு பாம்புகள்ல இருந்து மூவாயிரத்தி முந்நூறு பாம்புகளுக்கு விஷத்தன்மையே கிடையாது. சரியா சொல்லணும்னா உலகத்துல இருக்கக்கூடிய நூறு சதவீத பாம்புகள்ல எண்பத்தஞ்சு சதவீத பாம்புகளுக்கு விஷம் கிடையாது. பதினஞ்சு சதவீத பாம்பு கிட்ட மட்டும் தான் விஷமே இருக்குது. ஆனா மனுஷங்க எல்லா பாம்பை பார்த்துமே பயப்படுவோம். ஏன்னா எந்த பாம்பு கிட்ட விஷம் இருக்குது, எந்த பாம்பு கிட்ட விஷம் இல்லைன்றது நமக்கு பார்க்கும்போது தெரியாது. ஒரு சில பேருக்கு பாம்பை கண்டா பயமா இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட பாம்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான பூங்காக்கள்லாம் பயன்படும். இந்த மாதிரியான காரணத்துக்காகவும் பாம்புகளை வளர்ப்பாங்க. மூணாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பாம்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு சில இடங்கள்ல அந்த பாம்புகளை வளர்ப்பாங்க. அப்படி வச்சு வளர்க்கும் போது அந்த பாம்புகளை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. குறிப்பா சொல்லணும்னா அந்த பாம்புகள் பிற பாம்புகளோட எப்படி நடந்துக்குது, அந்த பாம்புகள் எதெல்லாம் சாப்பிடுது, எதெல்லாம் சாப்பிடுறது இல்ல, அந்த பாம்புகளோட விஷத்தன்மை எப்படி இருக்குது, அந்த பாம்புகள் முட்டை போடுதா இல்ல குட்டி போடுதா, இந்த மாதிரியான பல விஷயங்களை இந்த மாதிரி வளர்க்கும் போது பாம்புகளை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. நாலாவதா இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாம்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வளர்க்கறது கிடையாது. இந்த பாம்புகளோட கறிக்காகவே இந்த பாம்புகளை வளர்க்குறாங்க. இந்த மாதிரி வளர்க்கப்படுறத வந்து பாம்பு பண்ணைகள்னு அழைக்கிறாங்க. இங்க நம்ம நாட்டுல கோழிகளோட கறிக்காகவே கோழிகளை எப்படி பண்ணைகளை வச்சு வளர்க்குறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு சில நாடுகள்ல பாம்புகளோட கறிக்காகவே பாம்புகளை வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கக்கூடிய பாம்புகளை ரொம்பவே ஜாக்கிரதையா வளர்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணைகளை வச்சு வளர்க்கக்கூடிய பாம்புகளை வந்து பல காரணத்துக்காக பயன்படுத்துவாங்க. முதல் காரணம் கறிக்காக பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது காரணம் அந்த பாம்புகளோட தோல் எடுத்து ஒரு சில அலங்கார பொருட்கள்லாம் உருவாக்குவாங்க. மூணாவது காரணம் ஒரு சில பாரம்பரிய உணவுகளை உருவாக்குறதுக்காகவும் இந்த பாம்புகளோட பாகத்தை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள் எந்தெந்த நாட்டிலலாம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சீனாவுல ரொம்பவே அதிகமா இருக்கு இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள்லாம். சொல்ல போனா உலகத்திலே அதிகப்படியான பாம்பு பண்ணைகள் சீனாவில தான் காணப்படுது. அதுக்கப்புறமா வியட்நாம்லயும் இந்த மாதிரியான பாம்பு பண்ணைகள் காணப்படுது, தாய்லாந்துலயும் இருக்குது, இந்தோனேஷியாவிலையும் இருக்குது. அதோட Philippines, Myanmar, Laos, Cambodia, Nigeria, Cameroon இந்த மாதிரியான நாடுகள்லாம் இந்த மாதிரியான பாம்பு பண்ணைகள் காணப்படுது. ஆனா இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள்ல இந்த மாதிரியான பாம்பு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு தடை இருக்குது. இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு தடை இருக்கக்கூடிய நாடுகள் வந்து இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் மட்டும் கிடையாது. யூரோப்ல இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளும் அதோட அமெரிக்காவிலையும் தடை இருக்குது. ஆனா அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்கள்ல மட்டும் இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள்ல கறிக்காக வளர்க்கப்படக்கூடிய பாம்புகள்ல எந்தெந்த வகையான பாம்புகள்லாம் வளர்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா python, cobra, water snake, bamboo pit viper. இந்த வகையை சேர்ந்த பாம்புகளை தான் இந்த மாதிரியான பண்ணைகள்ல வளர்ப்பாங்களே. பெரும்பாலும் விஷம் இல்லாத அதிக எடை இருக்கக்கூடிய பாம்புகளை தான் இந்த மாதிரி பண்ணைகள்ல வச்சு வளர்க்கவே செய்வாங்க. அதோட இந்த மாதிரி பண்ணைகள்ல வச்சு வளர்க்கப்படக்கூடிய பாம்புகளை ரொம்பவே பாதுகாப்பா வளர்ப்பாங்க. அந்த பாம்புகள் எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு அந்த பாம்புகளை ரொம்பவே பாதுகாத்து வைப்பாங்க. உலகத்துல இந்த மாதிரியான பாம்பு பண்ணைகள் பெரும்பாலும் தென்கிழக்கு ஆசியாவில தான் அதிகமா இருக்குது. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆப்பிரிக்க நாடுகள்லையும் தென் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரியான பாம்பு பண்ணைகள் இருக்குது. இந்த மாதிரி பண்ணைகள்ல வச்சு வளர்க்கக்கூடிய பாம்புகளை இருபத்தாறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்குள்ள தான் வச்சு வளர்க்கவே செய்றாங்க. இந்த வெப்பநிலை தான் பாம்புகள் வாழ்றதுக்கு சரியான வெப்பநிலையா இருக்குது. அதோட பாம்புகளுக்கு எலி, தவளை, மீன், கோழி குஞ்சுகள் எல்லாம் உணவா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொடுக்கப்படக்கூடிய உணவுகள் வாரத்துல ஒரு முறை இல்ல ரெண்டு முறை தான் பாம்புகளுக்கு கொடுக்கவே செய்வாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா பாம்புகள் அதிக அளவு உணவெல்லாம் உண்ணாது. இயல்பா காட்டுல வாழக்கூடிய பாம்பு ஒரு முறை சாப்பிட்டாலே ஒண்ணுல இருந்து ரெண்டு வாரத்துக்கு அது வேற எந்த உணவுமே சாப்பிடாது. ஏன்னா ஒரு பாம்பு ஒரு தடவை ஒரு உணவை சாப்பிட்டாலே ஒரு வாரத்துல இருந்து ரெண்டு வாரத்துக்கு தேவையான சக்தியை அந்த உணவை அந்த பாம்புக்கு கொடுத்துரும். அதனால பாம்புகள் பெரும்பாலும் நிறைய உணவெல்லாம் சாப்பிடாது. அதோட பாம்புகளுக்கு அதிக உணவு கொடுத்தா பாம்புகளுக்கு அதிகப்படியான நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட பாம்புகள் அதிக அளவு உணவை சாப்பிட்டுச்சுன்னா பாம்புகளால அந்த உணவை செரிக்க முடியாத அளவுக்கு போய் பாம்புகள் இறக்குறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்குது. இந்த மாதிரி பண்ணைகள்ல வச்சு வளர்க்கப்படக்கூடிய பாம்புகள் கிட்ட இருந்து கறியும் தோல் மட்டும் கிடைக்கிறது இல்லாம அதோட சேர்த்து அந்த பாம்புகளோட முட்டையும் கிடைக்குது. இந்த மாதிரி பாம்புகளோட கறியை விற்கும் போது பாம்புகளோட முட்டையும் சேர்த்து விற்கிறாங்க. ஒரு பாம்பை சராசரியா ஒன்றரை வருஷத்துல இருந்து மூணு வருஷம் வரைக்குமே பண்ணைகள்ல வச்சு வளர்க்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாம்பை வெட்டி கறியா ஏற்றுமதி பண்றாங்க. விஷமுள்ள பாம்புகளை மட்டும் அதோட தலையை ரொம்பவே கேர்ஃபுல்லா வெட்டி அதோட உடலை மட்டும் விற்கிறாங்க. இந்த மாதிரி விஷமுள்ள பாம்புகளை கையாளுறதுக்கு மட்டும் முறையான பயிற்சி கொண்டவங்களை மட்டும் தான் பயன்படுத்துறாங்களே. ஏன்னா கொஞ்சம் விட்டாலும் உயிருக்கு மிகப்பெரிய அளவுல ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள் மூலயமா உலகம் முழுக்கவே ஒரு வருஷத்துக்கு மட்டுமே ரெண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல இருந்து மூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வரைக்குமே வருவாய் வருது. இந்திய மதிப்புக்கு சொல்லணும்னா பதினாறாயிரம் கோடியில இருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்குமே வருவாய் வரக்கூடிய ஒரு தொழிலா இந்த தொழில் இருக்குது. இந்த மாதிரி பாம்பு பண்ணைகள் மூலயமா வருஷத்துக்கு வரக்கூடிய வருவாயில ஐம்பது சதவீத வருவாய் சீனா மட்டுமே உருவாக்குது. ஏன்னா சீனாவில தான் அதிக அளவு பாம்பு உணவா உண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல வியட்நாம் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு இருநூறு மில்லியன்ல இருந்து முந்நூறு மில்லியன் வரைக்குமே வருவாய் ஈட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.